ஒரு இந்திய ராணுவ வீரனின் ஆதி முதல் அறுபது வரை சீருடையின் மோகம், இளமையின் வேகம், எப்படியும் தகுதியாகிவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென தெரியுமா? அரசு வேலையின் ஆர்வம், குடும்பத்தின் வறுமை, சீருடையின் கவர்ச்சி. பயிற்சி பற்றி பார்ப்போம். திட்டுகிறான் என தெரியும், ஆனால் திட்டுவது புரியாது. அப்பனும் ஆத்தாளும் அன்புடனும் ஆசையுடனும் சோறிட்டு வளர்த்த உடம்பில் மாற்றான் ஒருவன் அடிக்கும் பொழுது அடியின் வலியை விட மனதின் வலிதான் அதிகமாக இருக்கும். ஆனால் பயிற்சியின் முடிவில் எல்லாம் மறந்து போகும். ஆனால் சில காயங்கள் ஆறாது ஆழ் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். முதல் விடுமுறை. தண்டச்சோறு, தடிமாடு, தருதலை என்ற பெயரெல்லாம் மாறியிருக்கும். பகைவனும் பங்காளி ஆகியிருப்பான். வருமானம் எத்தனை காசோலை அனுப்பினாலும் கடைசி வரையில் கணக்கில் வராது. எல்லையில் ஓர் இரவேனும் உறங்க கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கம். கர்ணனின் கவச குண்டலம் போல எங்களுக்கு ஹெல்மெட்டும் புல்லட் ப்ரூஃபும். ஆனால் கர்ணனுக்கோ அதை கழட்டிய போதுதான் உயிர் பிரிந்தது. ஆனால் எங்களுக்கோ அதை கழட்டினால்தான் உயிரே வரும். வாழ்க்கை துணை வந்த நாட்களில் கெஞ்சுவாள், நான் பெரிதா இல்லை வேலை பெரிதா, வேலையை விடுவென்று. ஆனால் சிறிது நாட்கள் ஆன பின் கேட்பாள், இத்தனை வருட சம்பாத்தியம் எங்கே என்று. பிள்ளைகள் மழலையில் அழும், அப்பா என்னை விட்டு போகாதே என்று. பதின் பருவத்தில் கேட்கும், எப்போ போவாய் என்று. கிடைத்தது கொஞ்சம் இடத்தில் அழகாய் ஒரு வீடு, மனைவி, குழந்தைகள், பட்டாளத்துக்காரன் என்ற கர்வமான ஒரு பெயர். இருபது வருட பணியின் பின்பு இனியாவது விஆர்எஸ்ஸில் வருவா என கேட்டால் எல்லோரும் கேட்பது, இனி இங்கே வந்து என்ன செய்ய போகிறாய் என்று. நிறைவு. ஒரு கிழட்டு அவிழ்தாராய், சப் இன்ஸ்பெக்டராய் அல்ல ஒரு இன்ஸ்பெக்டராய் நாங்கள் அறுபதில் வீடு சென்றடையும் பொழுது மகளின் திருமணம், மகனின் மேற்படிப்பு, ஆடம்பரம் என எல்லாவற்றிலும் சிறுக சிறுக நாங்கள் சேர்த்து வைத்த வங்கி கணக்கு எல்லாம் கரையும். மீதமுள்ளது எங்கள் ஓய்வூதியம் மட்டுமே. முடிவு. உன்னத உறவாய் நாம் நினைத்த உறவுகளின் யதார்த்த முகம் இப்பொழுது எங்களுக்கு தெரிய வரும். முகஸ்துதி செய்த வாய்களெல்லாம் வையத் தொடங்கும். அப்போதுதான் எங்கள் ஈரக்கண்களுக்கு ஒரு உண்மை புரியும். குஜராத்தின் சதுப்பு நில எல்லையும், ராஜஸ்தான் எல்லையின் வெப்பமும், பஞ்சாப் எல்லையின் இரும்பு வேலியும், ஜம்மு எல்லையில் என்னை உரசி போன பாகிஸ்தானின் தோட்டாவும், காஷ்மீர் பணியில் நான் பட்ட பாடும், காஷ்மீர் தீவிரவாதிகள் குறியில் நான் தப்பித்ததும், வங்க நாட்டின் கடத்தல்காரர்கள் அட்டூழியத்தில் நான் தப்பித்ததும், திரிபுரா எல்லையில் மூளைக்கொல்லி மலேரியா கொசுக்களிடமிருந்து நான் தப்பித்ததும், ரத்தத்தை உறிஞ்சு மட்டைகளுக்கு உணவு கொடுத்து என் தேசத்தை நான் காத்ததும் எனக்கு நினைவுக்கு வரும். இத்தனையும் நாங்கள் செய்தது இந்த இந்திய தேசத்திற்காக. ஆனால் எங்களுக்காக நாங்கள் என்ன செய்து கொண்டோம் என்று யோசிக்கும் பொழுது இதயத்தின் ஒரு ஓரத்தில் லேசான வலி பிறக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் எங்களுக்காக நாங்கள் எதையுமே அனுபவிக்கவில்லை. இருந்தாலும் நாங்கள் பெருமையுடன் உரக்கச் சொல்வோம், நாங்கள் இந்திய ராணுவ வீரர்கள் என்று. தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.